அநீதிக்கு ஒத்து போகாதே, பொய்களுக்கு ஒத்து போகாதே, ஏமாற்றங்களுக்கு ஒத்து போகாதே சகோதரா. ஏன்? நீதியுள்ள தெய்வம் அவர் நியாயத்தில் கொண்டு வரும் பொழுது எங்கள் அநீதி வழக்கிலே கொண்டு வரப்படும் அல்லவோ? ஜாக்கிரதை, களவெடுப்பதிலே ஒத்துப்போகாதீர்கள், வஞ்சகங்களிலே ஒத்துப்போகாதீர்கள். உங்கள் புருஷன் அதவாயிருந்தாலும் அவன் களவெடுத்தாலும் அது தவறு. நீங்கள் ஒத்துப்போவீர்களானால் அதை நீங்கள் ஊக்குவிக்கிறீர்கள். உங்கள் மனைவி ஒன்றை மறைக்கும் பொழுது, உண்மையை மறைக்கும் பொழுது ஒத்துப்போகாதிருங்கள். உங்கள் பிள்ளைகளானாலும் ஒத்துப்போகாதிருங்கள். அது என் பிள்ளைதானே. ஆம், உங்கள் பிள்ளைதான். நீங்கள் ஒத்துப்போகும் பொழுது அவரும் பாதாளம் போக நீங்கள் அனுப்புகிறீர்கள். நீங்களும் அதுக்கு உடந்தையாய் மாறிவிடுவீர்கள். குறை பேசுதல்களுக்கும் புறங்கூறுதல்களுக்கும் ஒத்து போகாதிருங்கள். தேவனை விட்டு பிரியும் வாழ்க்கையிலே ஒத்து போகாதிருங்கள். தெரிகிறதல்லவா ஒரு குடும்பம் உடைய போகிறது என்று தெரிகிறதல்லவா? தெரிந்தும் அந்த துர்பேச்சுகளுக்கு நீ ஒத்து போகிறாயோ? போகாதே. தேவன் பார்க்கிறார். மனுஷனுக்கு மறைவாக நாம் எதையும் செய்யலாம், தேவனுக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாயிருக்கிறதல்லவா? துன்மார்க்கனுடைய ஆலோசனையிலே நடவாதே, பாவிகளுடைய வழியிலே நில்லாதே என்றார். ஒத்து போகாதே. வேண்டாம், வேண்டாம் என்றால் வேண்டாம். நீங்கள் ஒத்து போகும் பொழுது அது என் புருஷன் தானே, பரவாயில்லை, ஒரு பொய் தானே, இரண்டு பொய் தானே, நாலு பொய் தானே, அந்த நாலு பொய் அவனை பொய்க்காரனாய் மாற்ற நீங்களே ஒத்துழைத்திருக்கிறீர்கள். அது பிள்ளைதானே, அது ஒரு சின்ன தவறுதானே, அன்பு வேறு. ஆனால் நீங்கள் அவர்கள் இன்னும் தீங்கு செய்ய ஒத்துழைக்க காரணமாயிருக்காதீர்கள். ஆம், இந்த காலங்களில் எல்லாம் 12 வயதானாலே பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள். ஆனாலும் அவர்களுடைய மரணம் வரும் வரையும், உங்கள் மரணம் இருக்கும் வரையும், உங்கள் ஜீவன் இருந்து மரணம் வரும் வரையும், நீங்கள் வயது சென்றாலும் அவர்களுக்கு நல்ல அறிவுரை கொடுங்கள். ஒத்துப்போகாதிருங்கள் அவர்களுடைய பேச்சுகளுக்கு. அநீதி, ஒரு நியாயம் இருக்கும் பொழுது, நியாயத்துக்கு புறம்பாக நடக்கும் பொழுது அதுக்கு ஒத்து போகாதிருங்கள். உங்கள் மனசாட்சிக்கே தெரியும் இது பிழை. உங்கள் உறவுகளுக்கு தெரியும் இது பிழை. சிலரை பாருங்கள், மூடி மறைப்பதினால் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு காரணத்தை உருவாக்கி விடுவார்கள்.
சிலரை பாருங்கள், அனவசியமான வார்த்தைகளால் அநேகவற்றை இழந்து விடுவார்கள். தெரிகிறதல்லவா, சபை உடையும் என்று தெரிகிறதல்லவா, ஒத்துப்போகாதிருங்கள். சரி, என்னால் தானா, நான் கொஞ்சம் ஒதுங்கி சபையை பாதுகாக்க வேண்டும். ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதே. ஒருவன் குடித்து தன் ஆலயமாகிய சரத்தை கெடுக்கும் பொழுது, தான் ஆராதிக்கும் இடத்தை கெடுக்கும் பொழுது, தேவன் வாசம் செய்யும் ஆலயத்தை கெடுக்கும் பொழுது, நீ அவனோடு இருந்து குடிக்காதே. அவன் விபச்சாரத்துக்கு போனால் நீ போகாதே. அவன் வேசித்தனம் பண்ணும் பொழுது நீ போகாதே. ஒத்து போகாதிருங்கள் தீமைகளுக்கு. நீங்கள் ஒத்து போகும் பொழுது நீங்களும் அந்த பாவத்துக்கும் அந்த பிழைக்கும் அந்த தண்டனைக்கும் காரணம் உள்ளவர்களாயிருப்பீர்கள். வேதத்துக்கு புறம்பான எந்த ஒரு காரியத்துக்கும் ஒத்து போகாதிருங்கள். இல்லை, என் பிள்ளை என்னை பயத்து விடுவான். பயக்கட்டும், நீங்கள் நீதிக்கு இருங்கள். நீதிக்கு இருக்கும் பொழுது பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், உங்களை தனிமையாக்குவார்கள். அன்று ஒரு சகோதரன் சொன்னார், என் பிள்ளைகள் யாரும் என்னோடு கதைப்பதில்லை. ஏன்? ஒருவன் குடிக்கிறான், ஒருவன் மதுபோதைக்கு அடிமையாயிருக்கிறான், ஒருவன் ஆலயத்தை தூஷித்து வேற மார்க்கத்திலே திரிகிறான். 3 பேரும் தேவனை விட்டிருக்கிறார்கள். நான் கண்டிப்பதினால் என்னை புறம்பாக்கி விட்டார்கள். நல்லது, நீ ஒரு நல்ல தகப்பன் என்று சொன்னோம். உன்னை புறம்பாக்கினாலும் நீ அந்த பிள்ளைகளை எச்சரிக்கிறாயே, அதுதான் ஒரு நல்ல தகப்பனுக்குரிய அறிகுறி என்று அவரை திடப்படுத்தினோம். நம் நாட்டு ஜனாதிபதி ஒரு ஆப்பிரிக்க ஒரு அரசியல் தலைவனுடைய பேச்சு கொத்ததாக ஒரு வார்த்தையை சொன்னார். ஊழலை ஒரு நாட்டிலே தவிர்ப்பது ஆபத்தானது. ஏன் ஊழலம் செய்தர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பார்கள். ஆனால் அந்த ஊழலை தடுக்காமல் இருப்பது அதைவிட பயங்கரம் என்று சொன்னார். பாவத்தை பேசாமல் இருப்பது இன்னும் பாவம். இன்னைக்கு சபைகளை பாருங்கள், நீ என்ன செய்து பாவம் செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் காணிக்கை மட்டும் தந்துவிடு என்று ஆத்துமாக்களின் பாரம் இல்லாமல் நடக்கிறார்கள். சபைகளை மூடுகிறார்கள், சபைகளை இல்லாமலாக்குகிறார்கள். நீங்கள் ஒத்துழைக்கிறீர்களா? தேவன் பார்க்கிறார், தேவன் பார்க்கிறார். அது உன் பிள்ளையாயிருந்தாலும், உன் சகோதரனாயிருந்தாலும், உன் சகோதரியாயிருந்தாலும், உன் மனைவியாயிருந்தாலும், உன் புருஷனாயிருந்தாலும், உன் அப்பாவாயிருந்தாலும், உன் அம்மாவாயிருந்தாலும், உன் உறவுகளாயிருந்தாலும், லாபம் கிடைக்கும் என்று சொல்லி அநீதிகளுக்கு ஒத்து போகாதிருங்கள். தேவன் பார்க்கிறார்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று எதிலே நாம் ஒத்துப்போக வேண்டும், எதற்கு உடந்தையா இருக்கக்கூடாது என்கிற பக்குவம் இல்லாமல் மனிதர்கள் வாழுகிறார்கள். Including Christians, including God's children who knows the word of God, does not realize for which things they should be abided and which things they should avoid in their lives. தங்களுடைய வாழ்க்கையிலே எவைகளுக்கு ஒத்துப்போக வேண்டும் என்றும் இவைகள் தவறு என்று சொன்னால் கூட அதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு மூட வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனாலே தேவன் மனிதனை விட்டு பிரிகிற அளவுக்கு வந்திருக்கிறது. அதிலே ஒன்றுதான் பிழையான சகவாசங்களிலே நாம் ஒத்துப்போவது. தேவன் சொல்லுகிறார், இந்த இந்த தீய பாவ பழக்கங்களுக்குள்ளே உடந்தைப்படாதிருங்கள். தேவன் சொல்லுகிறார், 7 காரியங்களை ஆண்டவர் வெறுக்கிறார். பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை என்றெல்லாம் பட்டியல் நிறைந்திருக்கிறது. நாம் அவைகளுக்கு உடந்தையாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை விட்டு போய்விடுவார். இதை உணராமல் இன்று தேவனுடைய பிள்ளைகளாவோ இல்லை தேவனை அறியாதவர்களோ ஒரு குடும்ப ஒழுக்கத்திலே ஒரு வாழ்க்கை முறையிலே கூட உணராமல் வாழுவது மிக சோகத்தையும் அதனால் வருகிற அழிவுகளை காண்பது மிகுந்த வருத்தத்தையும் உண்டாக்குகிறது. இன்று பாருங்கள், அநீதிகளுக்கு ஒத்து போகிறார்கள். நீதி என்று ஒன்று இருக்கிறது. நீதி, ஒருவனுக்கு நீதி நியாயம் என்று நாம் நடக்க வேண்டும். ஒரு மனுஷனிடம் பணம் வாங்குகிறோம், தருகிறோம் என்று சொல்லுகிறோம், நாம் கொடுக்க வேண்டும், அதுதான் நீதி. ஒரு கடனை கெஞ்சி வாங்குகிறோம், கெஞ்சி கெஞ்சி கேட்போம், ப்ளீஸ் தாரீங்களா? இன்னொரு முறை அந்த கடனை திருப்பி தாங்களேன் கொடுத்த பணத்தை என்று கேட்டால் அவர்கள் முரண்டு வருவார்கள். அது அநீதி, அது நியாயத்துக்கு புறம்பானது. ஒரு குழந்தையை சில பெற்றோர் பாருங்கள் கண்டிப்பார்கள், எதையாவது அடித்து விடுவார்கள். அது அழுததும் ஏன் நீ அழுற, ஒண்ணுமே நடக்காத போல செய்வாங்க. அது அநீதி. இன்னொருவனுக்கு தெரியாத மாதிரி ஒன்றை செய்துவிட்டு பின்பு மாறி நடப்பார்கள். அது அநீதி. அநீதிக்கு ஒத்தி போகாதிருங்கள். ஏன்? தேவன் நீதி உள்ளவர். அப்படியானால் நீதியுள்ள தேவன் நியாயத்திலே கொண்டு வருவார் என்று வேதம் சொல்லுகிறது. தீயோரையும் நல்லோரையும் நியாய தீர்ப்பிலே வைத்து கவனிப்பாராம். அப்ப நாம் அநீதிக்கு, அநியாயத்துக்கு, நியாயத்துக்கு புறம்பானது அநியாயம், நீதிக்கு புறம்பானது அநீதி. அநீதிக்கு ஒத்துழைக்கும் பொழுது ஒரு மனுஷனுடைய நியாயத்தை மாற்றுகிறார்கள். நீங்கள் நீதி நியாயமாய் நடக்கிறீர்கள், நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு கோபம் வரும் அல்லவா? இவன் என்ன என் நீதியை மாற்றுகிறான், நடக்காததை நடந்தன் என்று சொல்லுகிறானே, நியாயம் மாற்றப்படுகிறது. அதுக்கு உடந்தையாய் ஒரு சிலர் இருந்தாலும் அதுக்கு நீங்கள் ஒத்து போகக்கூடாது. சில பிள்ளைகள் ஒருவரோடு சண்டை பிடித்து விட்டு ஒருவரை ஒருவர் பிடித்து கொடுத்து விடுவார்கள்.
அதிலே நீதி யாருக்கென்று சில பெற்றோர் கண்டு கொள்வார்கள். என் பிள்ளைதான், ஆனால் இவன் தான் இதை செய்திருப்பான். அது யூகிப்பு. யூகிப்பதை வைத்து தீர்மானிக்க கூடாது. விசாரிக்க வேண்டும், அறிய வேண்டும். அதன் பின்பதாகத்தான் அதுக்கு ஒரு தீர்ப்பை செய்ய வேண்டும். பிள்ளைகளாயிருந்தாலும், குடும்பமாயிருந்தாலும், பாடசாலையாயிருந்தாலும், ஒரு நிறுவனமாயிருந்தாலும், வேலைத்தளமாயிருந்தாலும், ஒரு வியாபார ஸ்தலமாயிருந்தாலும் நீதி வேண்டும். அநீதிக்கு புறம்பாக எதையும் செய்தால் அதுக்கு நீங்கள் ஒத்துழைக்க கூடாது. ஏனென்றால் தேவன் நீதிபரர். ஒரு பெற்றோர் சொன்னார்கள், நான் சொன்னேன், உங்கள் பிள்ளை தானே இப்படியெல்லாம் சொன்னால் அப்ப நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டுமே. இல்லை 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 பாஸ்டர், அவள் உங்களோடு நல்லா இருப்பாள், உங்களுக்கு உறவானவர்களோடு நல்லா இருப்பாள், அவள் எங்களுடைய பிள்ளைதான், ஆனால் அவள் நீதியை சீக்கிரமாய் மாற்றி விடுவாள். என் பிள்ளைதான், எனக்கு துக்கம்தான். என் பெற்றோரிலே ஒருவருக்கு அந்த குணம் இருந்தது. ஒருவன் நீதியை எந்த ஒரு முறையிலும் அவர் மாற்றி அதை வித்தியாசமான முறையிலே உருவாக்கி பிரச்சனைகளை உருவாக்கிடுவார். அந்த உண்மை வர பல வருஷம் எடுக்கும். அதே தான் என் பிள்ளை செய்கிறாள். அது என் பிள்ளையா இருந்தாலும் அவள் அநீதி தான் இந்த இடத்திலே செய்தாள் என்று சொன்னார். I was very shocked and proud about their parents. I was very glad. தன் பிள்ளை என்றால் கூட நீதியை பார்க்கிற ஒரு தகப்பனா, நீதியை பார்த்து பேசுகிற ஒரு தாயா, வண்டர்ஃபுல் என்று சொல்லி பெருமிதம் கொண்டோம். நீதிக்கு மாறாக நடக்கிற அநீதிகளுக்கு ஒத்துழைக்காதிருங்கள். என் சகோதரன் தானே, என் சகோதரி தானே, என் அப்பா தானே, என்னுடைய அம்மா தானே. நோ, அப்படி இருக்கலாம் உறவுகள். ஆனால் நீங்களும் தவறு செய்ய வைக்கிறீர்கள் அவர்களை, நீங்களும் ஊக்குவிக்கிறீர்கள், அவர்கள் இன்னும் தவறை செய்ய செய்ய அனுமதிக்கிறீர்கள் நீங்கள் ஒத்துழைக்கும் பொழுது. அடுத்தது, தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. நாம் தான் அநீதி செய்யும் பொழுது அவர் அதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பார் நினைக்காதிருங்கள். அவைகளை நியாயத்தில் ஒரு நாள் கொண்டு வருவார். So be aware. அநீதிக்கு ஒத்து போகாதிருங்கள், பொய்களுக்கு ஒத்து போகாதிருங்கள். பொய், இன்று எத்தனை பொய்கள் உலகத்திலே வருகிறது. ஒரு 10 காரியத்தை பேசினால் 8 பொய், 9 பொய், சில இடத்துல 10மே பொய். முன்பெல்லாம் 10 பேசினால் ஒரு பொய். இன்னைக்கு எத்தனை பொய்கள். சிலருக்கு உண்மை எது பொய் எது என்று தெரிந்து ஒத்துழைக்கிறீர்கள். Don't do it. It can be your husband. உங்களோட ஹஸ்பண்டா இருந்தா கூட அவன் தான் பொய் செய்கிறான்டா, நீங்க அவனையும் பாதாளத்துக்கு அனுப்புறீங்க ஒத்துழைக்கிறதினால். இன்னும் இன்னும் பாவம் செய்ய தூண்டுகிறீர்கள், நீங்களும் போய் விடுவீர்கள். அனனியா சப்பீரா என்று 2 பேர்.
அனனியா ஊழியக்காரன் பேதுருவிடம் வர்றான், இவ்வளத்துக்கா விற்றாய்? ஆமாண்டு, ஆம் பாஸ்டர். இல்லையே, நீ வித்து அங்க கொஞ்சத்தை வைத்துட்டல, ஏன் நீ பொய் சொல்ல? இது உண்ட சொத்து, உனக்கு விருப்பம்டா வைத்திருக்கலாம், விரும்பாவிட்டால் நீ தர தேவையில்லை, ஏன் பொய் சொல்லுகிறாய்? இல்லை, இவ்வளவுத்துக்கு தான் விற்றோம். அவன் ஆணையிடச் செய்கிறான், பரிசுத்தாவிக்கு முன்பாக உண்மையாய் சொல்லு அனனியாவே. இவ்வளத்துக்கு தான் வித்தோம். உடனே மரித்து போகிறான். இதை அறியாமல் அவருடைய மனைவி வருகிறாள், சப்பீராள், ஒத்துழைக்கிறாள். புருஷன் சொன்னது படியே வீட்டை கதைத்து வந்ததையே இங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. மனைவி ஒத்துழைக்கிறாள் பொய்க்கு. அதே ஆபத்து, மரணம். ஒத்துழைக்காதீங்க. It's not a playing thing. If you are a child of God, if you know God, don't be abided for lies and injustice. ஒத்துழைக்காதீங்க. நீங்கள் அவர்களை இன்னும் பாவம் செய்ய தூண்டுகிறீர்கள், அனுமதிக்கிறீர்கள். ஒத்துழைப்பதினால் நீங்களும் அதற்கு உடந்தையா இருக்கிறீர்கள். அந்த பொய்யினால் வருகிற ஆபத்து, அந்த பொய்யினால் வார பிரச்சனைகள், அந்த பொய்யினால் வார எல்லா தீமைக்கும் நீங்களும் காரணம். இன்றைக்கு பாருங்க, உண்மையை சொன்னா சீ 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 இது பொய் சொல்றீங்கன்றுவாங்க. இல்லை இல்லை, உண்மையை சொல்றோம். பொய்ய நம்பிடுவாங்க ஈஸியா. யாரோ ஒருவன் வந்து பொய்ய சொல்லிட்டா, ஒரு புள்ள வந்து பொய்ய சொல்லிட்டா, இல்லை ஒரு சகோதரன் வந்து பொய்ய சொல்லிட்டா, அப்பா வந்து அம்மா வந்து பொய் சொல்லிட்டா நம்பிடுவாங்க. அதே ஒரு சகோதரன் இன்னும் ஒருவன் வந்து உண்மையை சொன்னா சீ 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 அது பொய். ஏன்? Because people are living in a corrupted world. ஒரு குழப்பம் நிறைந்த உலகத்திலே வாழ்வதினால் பொய்யை உண்மை என்று நம்பவும் பொய் என்று தெரிந்தும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிலே பிசாசு ஆதிக்கம் காட்டுகிறான். உண்மையை மறுதலிக்க, உண்மையை நம்பாதபடி மாற்றிக்கொள்கிறார்கள். எவ்வளவு வேதனைக்குரிய காரியம். உண்மையை பொய் என்று சொல்லிவிடுவார்கள். இல்லையப்பா சத்தியமா சொல்றோம். இல்லை இல்லை அது பொய். ஏன்? என் சொந்தம் என்று வரும் பொழுது, என் நண்பன் என்று வரும் பொழுது, உங்க பாஸ்டர் கூட பொய் சொல்றவனா இருந்தா நம்பாதீங்க, ஒத்துழைக்காதீங்க. I am a pastor, that's why I'm telling. நான் பொய்க்காரனா நம்பாதீங்க. ஏண்டால் உங்களுக்கும் எனக்கும் ஒரே நியாய தீர்ப்பு. களவுகள், ஏமாற்றங்கள், நம்பாதீங்க, ஒத்துழைக்காதீங்க. அது என்ன ஒரு சின்ன விஷயம் தானே, ஒத்துழைத்து செஞ்சு பார்ப்போம். நம்பாதீங்க. ஏனென்றால் நாமும் அது கூட இருப்போம். பாவங்கள் செய்யும் பொழுது ஒத்துழைக்காதிருங்க, பாவங்களுக்கு ஒத்துழைக்காதிருங்க. ஒரு மனுஷன் எங்களோடு, என்னுடைய தெரிந்த ஒரு நண்பனா இருந்த ஒரு நபர் ஒரு நாள் எங்களோடு இருக்கும் பொழுது அடிக்கடி ஒரு 1.5 மணி நேரத்துக்கு வெளியே போய் வருகிறார். எங்கட என்னத்துக்கு போய் வார அடிக்கடின்னு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. நான் ஒருத்தன் சொன்னேன், இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு மசாஜ் சென்டருக்கு போய் வர்றான். அப்போ நாங்கள் வந்ததும், டேய் இப்போ ஒய்ஃப் வீட்டை இருக்குல்ல, சொன்ன, இல்லை அவருக்கு சொல்லிட்டு தான் நான் போறேன், அவருக்கு தெரியும் எல்லாம். Okay fine. ஒரு நாள் கதைக்கும் பொழுது அந்த மனைவிக்கு முன்னாடி சொல்றான், ஏம்மா நான் உன்கிட்ட சொல்லிட்டல போயிருக்கிறேன் மசாஜுக்கு. ஆமா ஆமா ஆமா. ஏன் தெரியுமா? இவர் அனுப்பினாதான் அவ இன்னொருண்டுக்கு போகலாம். அவ தவறு செய்யறதுக்காக புருஷனை தவறு செய்ய அனுமதிக்கிறா. இது என்னடா குடும்பம், கேவலமா இருக்கிறது அல்லவா? பெற்றோர் அனுமதிக்கிறார்கள், புருஷன் அனுமதிக்கிறான், மனைவி அனுமதிக்கிறாள், பிள்ளைகள் அறிந்தும் அனுமதிக்கிறார்கள். அனுமதிக்காதீங்க, ஒத்துழைக்காதீங்க அது தவறா இருந்தால். இன்றைக்கு பாவத்துக்கு பயம் இல்லை. இந்த கூத்தாடிகளான சில ஆராதனை வீரர் என்று சொல்லி கூத்துகளை காட்டி நடனங்களை போட்டு தேவ பயத்தை அழித்து இன்றைக்கு அநியாயமாக்கி விட்டார்கள். கடவுளை அறிந்த பயம் பக்திக்கு கூட ஒரு சபைகளிலே சத்தியம் பேச முடியாது. பேசினா சண்டை, நான் 10 பேர் வரமாட்டேன், நீ எனக்கு தான் பேசிட்ட, நான் பொய் சொல்றவனை விடி பேசுறேன். இல்லை இல்லை நீ எனக்கு தான் பேசுற, நான் பொய் சொல்றவனை தான் நான் பேசுறேன். பொய் அப்ப நீ பொய் சொன்னாதான் அது உனக்கு பாதிப்பு. நீ பொய் சொல்ல இல்லையே. இல்லை இல்லை நீ எனக்கு தான் பேச, அப்ப நீ பொய் சொல்லி இருக்கிற, அப்ப நீ அதை மாத்து. அதுக்காக நீ 10 பொய் சொன்ன பிரசங்கத்துக்கு நீ ஏன் விட்டுட்டு போகணும்? ஒத்துழைக்காதீங்க, ஒத்துழைக்காதீங்க. தீமைகளுக்கு ஒத்துழைக்காதிருங்க, வஞ்சகங்களுக்கு ஒத்துழைக்காதிருங்க. ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு யாரோ செயல்படுகிறார்கள் என்றால் அதுக்கு ஒத்துழைக்காதிருங்கள். தெரிகிறது அல்லவா ஒருவன் வாரா உங்களோட குடும்பத்தை அழிக்கிறதுக்குண்டு. அவர் என்ன மாமா தானே, அவர் என்ன மாமி தானே, அவர் என்ன சித்தப்பு தானே. சித்தப்புவும் வேணா, பெரியப்பவும் வேணா, தேங்காய் பூவும் வேணா. ஒத்துழைக்காத, ஒத்துழைக்காத. உன் புருஷன் உனக்கு முக்கியம், உன் மனைவி உனக்கு முக்கியம், உன் அம்மா உன் அப்பா எப்படி முக்கியமோ உன் குடும்பம் உன் பிள்ளைகள் உனக்கு முக்கியம். ஒத்துழைக்காத, அநீதிக்கு ஒத்துழைக்காத, பாவங்களுக்கு ஒத்துழைக்காத, பொய்களுக்கு ஒத்துழைக்காத, களவுகளுக்கு ஒத்துழைக்காத, விபச்சாரங்களுக்கு ஒத்துழைக்காத. சிலர் மூடி மறைச்சிருவாங்க. பிள்ளைகள் பாவம் செய்யறாங்க, மூடி மறைப்பாங்க. பெற்றோருடைய அன்பு அப்படிதான். எந்த பெற்றோரும் தன் பிள்ளைகளை அவமானப்படுத்த விரும்புவார்களா? ஆனா ஒத்துழைக்காதீங்க எந்த நேரமும். நீங்க மீண்டும் மீண்டும் அவங்கள பாவம் செய்ய தூண்டுறீங்க. நீங்க தூண்டாதீங்க. ஒருவர் வந்து சொன்னா, பாஸ்டர் ஒரு சின்ன வேர்ட் சொல்லுங்களேன் ஓகேண்டு. அப்ப நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்கன்னா சொன்னா, ஏலா முடியாது, நீ கொண்டு வந்து காணிக்க தாரன்றதுக்காக உண்ட மனைவி போய் தவறை செய்ய அந்த வேலையோ அந்த பிரச்சனையோ அந்த அவ போற பயணம், அந்த வெளிநாட்டு பயணம் ஆபத்தை கொண்டு வரும் என்று ஆவியானவர் இருக்கிறார். எனக்கு ஒத்துழைக்க முடியாது. நீங்க சொன்ன அப்பா அம்மா கேட்பாங்க, பீஸ்ஃபுல்லா அவ அனுப்பிடலாம் வெளிநாட்டுக்கு, உழைக்கத்தானே போறாங்க, நானே நம்பிக்கையா இருக்கிறேன். இல்லை, அந்த புருஷனுக்கும் அந்த தகப்பனுக்கும் தெரியாத ஒரு ரகசியம் அந்த தாய் எனக்கு சொல்லியிருக்க அந்த பிள்ளையை குறித்து, அந்த நாட்டில் நடந்ததை. அப்ப எனக்கு தெரியும், அந்த பிள்ளையை தனியா விட்டு அந்த போய் அங்கே அது தவறு செய்து விடும். ஆனா கணக்க காணிக்க கொடுப்பாங்க. காணிக்க கொடுக்கறதுக்காக நான் ஒத்துழைக்க முடியாது. ஒத்துழைக்காதீங்க தேவையில்லாத காரியங்களுக்கு, பிரச்சனைகள் ஆபத்துகளை தருகிற காரியங்களுக்கு ஒத்துழைக்காதே. குடும்பத்தை அழிவை கொண்டு வரப்போகிற துர்பேச்சுகள், துர் ஆலோசனைகளை விடுங்க. காசிப்ஸ், எந்த நேரமும் 2 பேர் கூறுறது, 3 பேர் கூப்பிடுறது, 10 பேர் கூறுறது, காசிப் காசிப், துர்பேச்சுகளும் புறம் கூறுதலும் நிப்பாட்டுங்க, வேண்டாம். சகோதரங்களுக்கு எடுத்து கதைக்கிறதோ குடும்பத்துக்கு எடுத்து கதைக்கிறதோ அனாவசியமான யாரையும் பற்றி யாரையும் நியாயந்தித்து பேசாதிருங்க. அது உங்களை குடும்பத்தை அழிக்கும் ஒரு நேரம். சரி, ஒரு பிரச்சனையா சொல்லி பார்க்குறீங்க, உங்களோட புருஷனுக்கு கீழ்ப்படுகிறார் இல்லை, 2 தரம் 3 தரம் 10 தரம் சொல்லி பார்க்குறீங்க, சரி வேலை. அவங்களோட அம்மாவுக்கு நீங்கள் சொல்லணும் கட்டாயம், அவங்களோட அப்பாவுக்கு சொல்லணும். உங்களோட கட்டுப்பாடை தாண்டி போகிற நேரம் நீங்கள் சொல்லதான் வேணும். ஏன்னா உங்களோட கட்டுப்பாடை தாண்டி போகிறாங்க. இல்லை, அவங்களுக்கு அன்பா இருக்கிற சகோதரர்கள் எல்லா 5 சகோதரர் 10 சகோதரர் இருந்தால் உள்ள சண்டைகள் இருக்கும். ஒரு ஒரு சகோதரன் ஒரு ஒரு அன்பா இருப்பாங்க, ஒரு ஒரு பகையா இருப்பாங்க. சில சகோதரங்கள் உண்டு அந்த ஒவ்வொருவருடைய நன்மையை விரும்புகிறவர்கள். அந்த நன்மையை விரும்புகிற சகோதரனுக்காக நீங்க சொல்லணும். தீமையை நினைக்காம என்ற சகோதரன் தானே கெட்டு போகக்கூடாதுன்னு இருக்கிற சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவளுக்கு சொல்லணும். ஏன்னா உங்களோட கட்டுப்பாடை தாண்டி போறாங்க. நல்ல உறவுகள் இருக்கும். சில நேரம் தகப்பனுக்கு சார்பாக மாமா சித்தப்பாக்கள் சில நல்லவர்கள் உண்டு. குடும்பம் ஒற்றுமையா இருக்க வேண்டும், குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்கிறவர்கள் உண்டு. அவர்களுக்கு சொல்வதிலே தவிர ஏன் அவர்கள் குடும்பத்துக்கு அக்கறை காட்டுகிறவர்கள். புறங்கூறி பிரச்சனை பண்ணுவது வேறு, அவர்களை காப்பாற்ற சில உண்மைகளை சொல்லி அந்த குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும். பாதுகாக்க வேண்டுமே ஒழிய அழிவுக்கு இடம் கொடுக்காதிருங்க. ஆதாம் ஏவாளுக்கு கீழ்ப்படிந்தாள் என்று சொல்லி ஆண்டவரையே மறுதலிக்க வேண்டி வந்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பழத்தை சாப்பிடாதே. பிசாசுட்ட ஏவாள் வஞ்சிக்கப்பட்டுட்டா, அவ பாவம் செஞ்சிட்டா, தவற செஞ்சிட்டா, விழுந்துட்டா பாவத்துல, அது ஒரு வேற கதை. ஆனால் இவனும் ஒத்துழைத்தான் அந்த பாவத்துக்கு. நீ என் எலும்பின் எலும்பு, என் மாம்சத்தின் மாம்சம், ஆகவே நீ மனுஷி எனப்படுவாள் என்று பெரிய நியாயம் பேசி பேர் வைத்த இவர் ஆண்டவர் சொல்ற கனியை போய் புசிச்சுட்டு வாரார். அவர் சொன்னதுக்கு ஒத்துழைத்ததினால் என்ன நடந்தது? தவறுக்கு ஏதேனை விட்டு துரத்தப்பட்டார்கள். தேவன் பிரிந்து போனார்.
மரணம் பூமிக்குள்ளே வந்தது, சாபம் வந்தது, இரத்தம் சிந்துதல் வந்தது, அழிவு வந்தது. இன்று வரையும் அந்த சாபம் பூமியை ஆட்டி படைக்கிறது. அந்த சாபத்திலிருந்து விடுதலை பண்ணதான் மா பெருமானாகிய இரட்சகர் இந்த பூமிக்கு மனு உருவாய் வந்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு. தன் இரத்தத்தை சிந்தினார், சாபத்தில் இருக்கிற எங்களை விடுதலையாக்க வந்தார். ஆகவே அன்பு சகோதரனே சகோதரியே, தவறுகளுக்கு ஒத்துழைக்காதிருங்கள். உங்கள் உறவுகள், நண்பர்கள், என் அயல தான் அவன் தான் எந்த நாளும் சோறு தாரான் எனக்குன்ட்டு அவன் செய்கிற எல்லா தவறுக்கும் ஒத்துழைக்காதீங்க. கடவுளை அறிய இல்லை, பரவாயில்ல, நான் இயேசுவை சொல்லிட்டா அவன் கடவுள்கிட்ட வரமாட்டான், அவன் எனக்கு சோறு தர மாட்டான், அவன் எனக்கு சொதி தர மாட்டான்னு மறைக்காதிருங்க. சொல்லுங்க, அவன் அழியக்கூடாது. அதே போல கடவுளை அறிந்தவர்கள் அழிந்து போவதற்கும் ஒத்துழைக்காதிருங்கள். அது குடும்பமாக இருந்தாலும், உறவுகளாயிருந்தாலும், சபை விசுவாசிகளாயிருந்தாலும், ஊழியக்காரன் கூட தவறு செய்யும் பொழுதும் அவர்களை நீங்கள் காப்பாற்றி அன்பு செய்து அவர்களை எழுப்பிவிட வேண்டும். ஒருவரை ஒருவர் தாங்க வேண்டும். சபைகளை உடைய விடாதிருங்க, ஒத்துழைக்காதிருங்க எந்த ஒரு காரியத்துக்கும். சபையை கட்டி தேவ ராஜ்யத்தை கட்டுங்க. அவர் வரப்போகிறார். நியாயாதிபதி எல்லாவற்றையும் நியாயத்தில் கொண்டு வருவார். புறம் கூறுதலுக்கு ஒத்துழைக்காதீங்க, எழும்பி போயிருங்க, சமாளிச்சுட்டு போயிருங்க. ஏன் அந்த புறம் கூறுதல் உங்களுக்கு உள்ள கசப்புகளை உருவாக்கி விட்டுரும். சந்தோஷம் சமாதானமாக இருக்கிறவைகளை பிரித்து விடும். கசப்பு வெறுப்புகளை விதைத்து விடுவார்கள். எச்சரிப்பாயிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள். உங்கள் உறவுகளை காத்து கொள்ளுங்கள். உங்கள் சபைகளை காத்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவை காத்து கொள்ளுங்கள். ஒத்துழைக்காதீங்க, தவறுகளுக்கு பாவங்களுக்கு ஒத்துழைக்காதீங்க. எந்த துன்மார்க்கத்துக்கும், துன்மார்க்கம் இதுதான் தேவனுடைய சன்மார்க்கம் என்றால் சரியான மார்க்கம், சன்மார்க்கம் சரியான வழி. துன்மார்க்கம் என்றால் தீமையான வழி. எந்த ஒரு துன்மார்க்கத்துக்கும் இடம் கொடுக்காதீங்க. நீங்க இடம் கொடுக்கிற நேரம் நீங்களும் பாவம் செய்கிறீர்கள், அவர்களை இன்னும் பாவம் செய்ய அனுமதியும் கொடுக்கிறீர்கள், தூண்டுகிறீர்கள். ஒத்துழைக்கிறதினால் இரண்டு பேருமே நரகத்துக்கு பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். வேண்டாம், அவைகளை விட்டு விட்டு ஆண்டவரோடு ஒத்துழையுங்க. நல்ல ஊழியக்காரங்களோடு ஒத்துழைத்துக் கொள்ளுங்க. உறவுகளை வைத்துக்கொண்டு சந்தோஷமாய் தேவனோடு ஒப்புரவாய் ஒத்துழைத்து செய்யுங்க. நெகேமியா சொல்லுகிறான், இந்த நல்ல காரியத்துக்கு யார் எனக்கு ஒத்துழைப்பீர்கள்? ஜனங்கள் வந்தார்கள், நாங்கள் உங்களோடு இருந்து கட்டுவோம். இந்த நல்ல காரியம், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுங்கள். உடைகிற காரியங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. பிசாசுட வேலையை இன்றைக்கு குடும்பங்களை பிரிக்கிறது, சபையில பிரிக்கிறது, கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவை பிரிக்கிறது.
ஒன்றொன்றாய் இல்லாமல் ஆக்குவான். குடும்பத்திலிருந்து உங்களை கசப்பாக்குவான், பிரிவுகளை உருவாக்குவான், குடும்பத்தையும் சபையையும் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் குறைப்பான், பாஸ்டருக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவுகளை குறைப்பான், கடைசி கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவுகளை குறைப்பான். Don't allow it. Don't allow for devil's deceivings. பிசாசின் எந்த ஒரு சூழ்ச்சிக்கும் ஒத்துழைக்காதீங்க. அப்பாலே போ சாத்தானே என்று இயேசு சொன்னது போல துரத்தி விட்டு நீதிக்காக நில்லுங்கள், உண்மைக்காக நின்று பாருங்கள். உங்களோட ஹஸ்பண்ட் தான், இல்லை இல்லை, you are doing wrong, no no wrong wrong, இந்த விஷயத்துல நீங்க தவறு செஞ்சீங்க, அந்த ஆள் இல்லை, நீதிக்காக நில்லுங்க. உங்களோட மனைவி தான், சும்மா விட்டுரு, இது பிள்ளை, ஒத்துழைக்காதீங்க. Then you will safeguard her, she will safeguard you, you will safeguard your family. கொஞ்சம் ஒத்துழைப்புன்னு சொல்லி நீங்கள் இடம் கொடுத்தா அவங்க தவறுக்கு மேலே தவறு செய்து கொண்டே போயிடுவாங்க. அதனால தான் கட்டுப்பாடு வேண்டும், அதனால தான் ஒற்றுமை வேண்டும். அந்த ஒற்றுமை தான் காத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் உங்களிடம் இருக்கும் பொழுது சத்துருவை துரத்துவீர்கள். இயேசு சுவாமியிடம் வந்து சொல்றான், இந்த கல்லப்பம் ஒத்துழைக்க இல்லை ஆண்டவர், இவன் ட்ரை பண்ணி பார்ப்போமே, இவனுக்கு காட்டுவோம் நான் யாருண்டு. நோ, he said, அப்பாலே போ சாத்தானே. ஆண்டவர் கொஞ்சம் வணங்கி பாருங்க, அப்பாலே போ சாத்தானே, எனக்கு தெரியும் நீ என்னத்துக்கு வாரண்டு. ஆகவே நீங்கள் தேவனுடைய ஞானத்தை பெற்று ஒத்துழைக்காமல் தீமைகளுக்கு ஒத்துழைக்காதீங்க, நன்மைக்கு ஒத்துழைங்க. நல்ல காரியமா, அது குடும்பத்தை கட்டுமா, அது உங்களோட உறவை கட்டுமா, உங்களோட சபையில கட்டுமா, கடவுளோடு இருக்கிற ஐக்கியத்தை கட்டுமா, உங்களை கடவுளுக்குள்ள ஆயத்தம் பண்ணுமா, ஒத்துழைங்க. தீமைகளுக்கும் அநீதிகளுக்கும் பாவங்களுக்கும் எல்லா அசுசிகளுக்கும் ஒத்துழைக்காதிருங்கள். தேவ நியாயாதிபதி. ஜெபம் செய்வோம். பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் தவறுகளுக்கு ஒத்துழைக்காமல் இருக்க, பாவங்களுக்கு ஒத்துழைக்காமல் இருக்க, பெருமைகளுக்கும் ஆடம்பரங்களுக்கும் அகம்பாவங்களுக்கும் பொய்களுக்கும் மான பிரச்சனைகளுக்கும் எங்கள் சுய நலத்துக்கும் எதையும் அநீதியாய் மாற்றாதிருக்க, நீதியாய் வாழ, நியாயமாய் வாழ எங்களுக்கு அருள் புரிவீராகப்பா. கர்த்தாவே, யாராயினும் இதை கேட்டு மனம் வருந்தி, ஆண்டவரே நான் இனி தீமைகளுக்கு ஒத்துழைக்க கூடாது, நான் நீதியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், நான் உண்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும், நான் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும், நான் உத்தமமாய் உமக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது நீர் மனமிறங்கி உம் ஆவியானவரே அவரை பலப்படுத்தி திடப்படுத்தி கட்டுவீராக. எந்தெந்த இடத்திலே தவறுகளுக்கு ஒத்துழைத்து உடைந்து போயிருக்கிறார்களோ அவர்களை மீண்டும் கட்டி பலப்படுத்தி நிலை நிறுத்துவீராக.
உம்முடைய வருகை சமீபம், நீர் சீக்கிரம் வரப்போகிறீர். நியாயாதிபதியே, எங்களை நியாயம் தீர்க்கிறவர் நீராயிருப்பதினால் உமக்கு பயந்து வாழ, உமக்கு கீழ்ப்படிந்து வாழ, நீர் சொன்னதின்படி வாழ, உம்முடைய வார்த்தைகளுக்கு ஒத்துழைத்து வாழ அனுகிரகம் செய்யும்படி பரமன் இயேசுவின் நாமத்தினால் ஜெபம் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரோடு ஒத்துழைத்து வாழ்ந்து பாருங்க. நன்மையோ தீமையோ உங்களை கைவிடாமல் நடத்துவார்.